Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் ஒரு ஆபத்தான நாளுங்க. நாளை நாள் என்ன ஆபத்தான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை கார்த்திகை அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை கார்த்திகை சனிக்கிழமை வருது. ஆக்சுவலி இந்த அமாவாசை தான் ஆபத்தானது என்று சொல்லப்படுது. ஏன்னா சில விஷயங்கள் நாளை நாள் தவிர்க்கணும். அதுவும் உணவு விஷயத்தில் இந்த 5 உணவுகளை கண்டிப்பாக நாளை நாள் சாப்பிடக்கூடாது. எந்த 5 உணவுகளை சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணங்களை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நாளைய கார்த்திகை சனி அமாவாசையில் துர்க்கையம்மன் வழிபாடு வந்து செய்யறது நல்லது என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு மட்டும் கிடையாது, இது போல் தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். அதுவும் கார்த்திகை அமாவாசையில் இப்போ நான் சொல்லக்கூடிய துர்க்கையம்மன் வழிபாடு செய்தீங்கன்னா திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும், திருமணமாகாத பெண்களுக்கு பிடித்த வாழ்க்கை வரன் அமையும். அதனால் நாளைய இந்த கார்த்திகை அமாவாசையில் துர்க்கை அம்மன் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நாளைய சனி அமாவாசையில் என்ன உணவு சாப்பிடக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய முழு தாள்களையும் நீங்கள் தெரிஞ்சு பலனடைய முடியும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். வாங்க என்னங்கிற தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது காலத்தால் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனைகளுக்கு அந்த அம்பாள் தான் நல்லதொரு தீர்வினை தர முடியும். அந்த வகையில் 30/11/2024 நாளைய சனிக்கிழமை கார்த்திகை அமாவாசை வருது. இந்த நாளில் உங்களுடைய குடும்ப கஷ்டம் தீர, தீராத துன்பங்கள் தீர துர்க்கை அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அதை எப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த கலியுகத்தில் காலத்தால் தீர்க்க முடியாத நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. இந்த பிரச்சனை இன்று சரியாகும், நாளை சரியாகிவிடு என்று எதிர்பார்த்து பார்த்து நம்மளுடைய கண்கள் தான் பூத்து போகிறது, மனது சோர்ந்து போகிறது. ஆனால் பிரச்சனை முடிந்த பாடாக இல்லை. நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த நாளைய சனி அமாவாசை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய முறைப்படி துர்க்கை அம்மனை போய் வழிபாடு செய்து பாருங்க. உங்கள் கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயம் விடிவு காலம் பிறக்கும். பிரபஞ்ச சக்தியான அமாவாசை நாளில் இந்த பூலோகத்தில் முழுமையாக பரவி அந்த சக்தியானது இருக்கும். அந்த நேரத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கு என்பது முன்னோர்களுடைய நம்பிக்கை.
வழக்கம் போல் நாளைய சனிக்கிழமை காலை நேரத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண வழிபாட்டை எல்லாம் முடித்து விடுங்க. வீட்டில் முன்னோர்களுக்கான படையல் வந்து போட்டு வழிபாட்டை செய்து முடித்து விடுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மிக மிக நாளை நாள் முக்கியம். அது நமக்கு பித்திருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அதை வந்து கண்டிப்பாக செய்திடுங்க. அடுத்தபடியாக கஷ்டங்கள் தீர துர்க்கை அம்மன் வழிபாட்டை நாளை சனிக்கிழமை அமாவாசை தினத்தன்று ராகு கால நேரத்தில் மேற்கொள்ளுங்க. துர்க்கை அம்மன் சன்னதிக்கு இருக்கக்கூடிய கோவில்களுக்கு கட்டாயமாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போங்க. ஏன்னா அங்கு ராகு கால நேரத்தில் பூஜை நடைபெறும். நாளை நாள் அமாவாசை ப்ளஸ் சனிக்கிழமை வந்திருக்கிறதுனால ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு நீங்கள் சென்று 2 மண் அகல் விளக்குகளை ஃபுல்லாக நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்க. தீபம் ஏற்றினதுக்கு பின்னாடி சிவப்பு நிற அரளி புஷ்பங்களை வாங்கிட்டு கோவிலுக்கு போய் அம்பாளுக்கு கொடுங்க. முடிந்தால் சிவப்பு நிற குங்குமத்தையும் அம்பாளுக்கு வாங்கி கொடுங்க. குங்கும அர்ச்சனை செய்வது நாளை நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசை தினத்தில் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்பாளுக்கு நேரெதிராக முட்டி போட்டு மண்டியிட்டு உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் அம்பாளிடம் சொல்லி அந்த கஷ்டங்களை எல்லாம் தீர வேண்டும் என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையுமே வந்து உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலிக்கும். பொதுவாக அமாவாசை தினத்தில் அம்பாள் வழிபாட்டுக்கு சிறப்பு இருக்குது. அதிலும் சனிக்கிழமை ராகு கால நேரத்தில் அமாவாசை தினத்தில் இந்த துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்து பாருங்கள். அதனுடைய சக்தியை வார்த்தைகளால் சொல்லி புரிய வைக்க முடியாது. வேண்டுதல் வைத்து வேண்டுதல் பலிக்கும் போது தான் உங்களுக்கு புரியும். இப்படி வழிபாட்டை முடித்துவிட்டு சிறிது நேரம் அம்பாள் சன்னதியில் அமர்ந்து அம்பாளை வேண்டிய பிறகு வீடு திரும்புங்க. குறிப்பாக திருமணம் நடக்காதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நல்ல வேலை கிடைக்காம திண்டாடுபவங்க, குடும்பத்தில் கணவர் சரியில்லை, மாமியார் சரியில்லை, மருமகள் சரியில்லை, நாத்தனார் பிரச்சனை, இப்படி குடும்பத்தில் நிம்மதி இழந்து தேடுபவர்களுக்கு இந்த வழிபாடு வந்து நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா இதிலிருந்து உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். கடன் சுமையால் வாடி கஷ்டப்படுபவர்கள் கூட இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எல்லாருக்குமே அம்பாள் அருள் ஆசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழங்குவாங்க. அதாவது அம்பாள் அருள் வந்து கிடைத்து நல்ல ஆசியை வழங்குவாங்க. வரக்கூடிய நாளை அமாவாசை தினத்தில் இந்த எளிய அம்பாள் வழிபாட்டை அனைவரும் செய்து பலன் பெறணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நாளை நாள் இந்த அம்பாள் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாளை நாள் சாப்பிடக்கூடாது என்று ஒரு சில உணவுகள் சொல்லப்படுது. தப்பி தவறி கூட நாளைய சனி அமாவாசையில் இந்த 5 சாப்பாடுகளை மட்டும் சாப்பிடவே கூடாது. அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து தெளிவாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளை சனிக்கிழமை ஃபஸ்ட்டு பால், தயிர் போன்ற உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. சனி கிரகத்திற்கு பகை கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரனுக்குரிய பால், தயிர் உணவுகளை அப்படியே சாப்பிடுவது நல்லதல்ல. அதை நிறத்தை மாற்ற பாலில் குங்குமப்பூ கலந்து சாப்பிட்லாம். அதே போல் தயிரில் புதினா, வெல்லம் போன்றவற்றை கலந்து சாப்பிட்லாம். நாளை நாள் தயிர், பால் எடுத்துக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த மாதிரி ஏதாவது கலந்து சாப்பிடுங்க. நாளை நாள் தயிர், பால் அப்படியே சாப்பிடக்கூடாது. பால் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க நாளை அமாவாசையில் காஃபி, டீ அந்த மாதிரி கொடுங்க. தயவு செய்து வெறும் பால் நாளை நாள் கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதல்ல. பொதுவாக வியாழக்கிழமையில குபேரனுக்குரிய புளிப்பு சுவையுள்ள ஊறுகாய் சாப்பிடுவது சிறந்த பலனை தரும். ஆனால் நாளைய சனிக்கிழமை அமாவாசையில் நீங்கள் ஊறுகாய் சாப்பிடுவது தவிர்க்கிறது நல்லது. புளிப்பு சுவைக்கு சனி பகவானுக்கு ஆகவே ஆகாது. இதனால் உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைய சனிக்கிழமை நீங்கள் ஊறுகாயை சேர்க்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளை நாள் சனிக்கிழமையில் அமாவாசையில் சமைக்கும் பொழுது பச்சை மிளகாயை சேர்த்து கொள்ளலாம். ஆனால் சிவப்பு மிளகாயை சேர்க்கக்கூடாது, அதை தவிர்க்கிறது நல்லது. சிவப்பு நிறமானது செவ்வாய் மற்றும் சூரியனுக்கு உகந்த நிறம். இவைகளில் சனி பகவானுக்கு பகை கிரகங்களாக இருக்கிறதுனால இவற்றை கூடுமான வர 4 நாள் தவிர்க்கிறது உத்தமம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை கூட தவிர்க்கிறது நல்லது. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை சேர்க்கும் பொழுது செவ்வாயின் ஆற்றல் அதிகரிக்கும். சனி பகவானுடைய எதிர்ப்புக்கு ஆளாக வேண்டியிருக்கும். இதனால் உடல்நல கோளாறுகள் ஏற்படும். ஸோ இதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்களையும் மிளகாயும் தவிர்க்கணும். அப்புறம் நாளைய சனி அமாவாசையில் மாமிச உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கிறது நல்லது. சனி பகவான் அமைதி மற்றும் இறைவழியில் செல்வதை அதிக விரும்புவார். எனவே மாமிசம் சாப்பிட்டால் சனி பகவானுடைய பகைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். பொதுவாக வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில மாமிசம் தவிர்ப்பது உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லது. சனிக்கிழமையில மாமிசம் சாப்பிடுபவர்களுக்கு அஜீரண கோளாறு, வாய்வு தொந்தரவுகள் ஏற்படும். மனதில் மூர்க்க குணம் உண்டாகும். எனவே சனிக்கிழமையில மாமிசம் கட்டாயம் தவிர்க்க வேண்டுங்கிறது ஆரோக்கியத்துக்கும் நல்லது. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் மாமிசம் எடுத்துக்க கூடாது. அப்புறம் சனிக்கிழமை நாளை நாள் அமாவாசையில் மது, மாமிசம், புகைப்பிடிப்பது போன்ற செயல்களை செய்யும் பொழுது அவர்களுக்கு விரைவாக ஆயுள் குறை என்று சொல்லப்படுது. ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டே இருப்பார். அதிலும் சனிக்கிழமையில நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு சனி கவனம் செலுத்துவார். எனவே சனிக்கிழமையில நாளை நாள் செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்களை நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் உண்டாகும். அதனால் கூடுமான வர இந்த மாதிரியான விஷயங்களை நாளை நாள் தவிர்க்கிறது நல்லது.
அப்புறம் நாளை சனிக்கிழமையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்குவது, இறை வழிபாடுகள் செய்வது, தியானம் மேற்கொள்வது, தானங்கள் செய்வது போன்ற விஷயங்கள் செய்யலாம். இது வாழ்க்கையில் இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சியானது பிறக்கும். உங்களுக்கு எத்தனையோ துன்பங்கள் இருந்தாலும் சனி பகவானுடைய அருளை பெற்றுவிட்டால் எவரும் அதனை தடுக்க முடியாது. இதை உணர்த்தவே சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்ற பழமொழியும் உண்டானது. அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நான் சொன்னது போல் தானங்கள்லாம் வந்து செய்யுங்க. அதே போல் சில இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால அதெல்லாம் வந்து சாப்பிடாம இருங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நாளை சனிக்கிழமை அமாவாசையில் என்ன சமைக்க சாப்பிடக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.